இருந்தாலும் இந்த சீரான சபையாகப்பட்டது தெய்வலோகத்திலே கூடினால் தேவர் சபை, அமராவதி புண்ணிய லோகம் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட அருமை பெருமை பொறுமை நிறைந்த அழகு தரும் ராஜ புண்ணிய சபை.
தேவர் சபை என்று சொல்லலாம்.
இந்த சபை எதற்காக அரங்கேற்றம் தெரியுமா?
வருடம் ஒரு முறை காளியம்மன் திருவிழா பண்டிகை முன்னிட்டு ஊர் பொதுமக்களை ஒற்றுமையா கூடி நம்மனுக்காக நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார் என் அன்பு தெய்வங்கள்.
சரி, அதாவது அம்பாளாகப்பட்டவ 1008 அவதாரம். இந்த கலியுகத்திலே 1008 அவதாரங்கள் எடுத்து இந்த அண்டரண்ட சராசர ஈரேழு புவனத்தை ஆட்டி வைப்பவள் அந்த அம்பாள். அந்த அம்பாளாகப்பட்டவ இந்த இடத்துல இந்த கிராமத்துல காளியம்மனாக உருவெடுத்திருக்கிறார்.
ஆமா,
சக்தி காளியம்மன். அந்த சக்தி காளியம்மனுக்காக வருடத்தில் ஒரு நாள் பூச்சாட்டி பொங்கல் வைத்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் இந்த ஊர் செழிக்க வேண்டும், உத்த மழை பொழிய வேண்டும், இந்த நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும் என்பதற்காக மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவருடைய கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் சிறிய கோயிலாக இருந்தாலும் சரி அதை பெரு விழாவாக கொண்டாடி அதிலே மிகச் சிறந்தது ஆயர்கலை 64 மிகச் சிறந்தது இந்த தெருக்கூத்து.
ஒரு முறை ஆமா, ஆமா,
ஏனென்றால் எத்தனையோ டிராமா சினிமா ஆர்கெஸ்ட்ரா எத்தனையோ இருக்குது. ஆனா அழியான புராணம் என்பது இந்த தெருக்கூத்துக்கு கலைக்கு மட்டும்தான் இருக்குது.
ஆமா,
அப்படி தெருக்கூத்து நாடகத்தை இந்த ஆண்டு மட்டுமல்ல, சென்ற வருடமும் நாம தான் வந்தோம்.
ஆமா,
ஏனென்றால் இந்த நாடக சபா வந்தா இந்த காளியம்மன் கோவில் முன்னாடி நடத்தினா இந்த ஊருக்கு ஊர் மக்களுக்கு ஒரு சிறப்புன்னு சொல்லி யார் இன்னும் ஓமலூர் நல்லூரை சேர்ந்த இன்னும் ஸ்ரீ ஐயப்ப நாடக சபா சேட்டு கோவிந்தன் மகன் ஏழுமலை வாத்தியார் அவரிடத்திலே வெத்தலை தாம்பூலம் கொடுத்து நம்முடைய நாடகத்தை அழைத்து வந்து நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா,
அந்த நல்ல உள்ளங்கள் எல்லாம் ஆண் போன பக்கம் அரசு பெற்ற ஆண்டு, பெண் போன பக்கம் பெற்று பெருகி பால் பானை பொங்கி நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத செல்வமும் பெற்று இந்த காளியம்மன் ஆலயம் எப்படி ஓங்கி வளர்கிறதோ அதை போல் யாவற்ற பேரும் வளர வேண்டும்.
ஆண்டவனா பிரார்த்திக் கொள்கிற வணக்கம் சாமி.
ஆழ்வாரே.
சாமி.
அது மட்டுமல்ல, அதாவது எத்தனையோ டிராமா சினிமா ஆர்கெஸ்ட்ரா எத்தனையோ நிகழ்ச்சி இருக்குது. அதெல்லாம் எப்படி பின்னாடி ஒருத்தர் பாடுவாங்க, ஒருத்தர் வாயசிப்பாங்க. அந்த பாடலுக்கு வந்து அதுக்குண்டான பின்னாடி இந்த கிராபிக்ஸ் எல்லாம் பண்றது வெளிநாட்டுல இருந்து எடுத்து அனுப்புவாங்க. இந்த மாதிரி பல பேர் சேர்ந்து ஒரு கதை உருவாக்குறாங்க. ஆனா நம்முடைய திறமையிலேயே நாமளே பாடி நாமளே ஆடி நாமளே பேசணும். அந்த பேசக்கூடியது மக்களுக்கும் புரியணும். அப்படி புரிய வைக்கக்கூடிய ஒரு கலை நிகழ்ச்சி என்றால் இந்த தெருக்கூத்து.
ஆமா,
இந்த தெருக்கூத்து கலை என்பது மிகவும் ஒரு அரிதான கலை.
இந்த கலை அழிந்து போக கூடாது. இந்த மண்ணுக்காக பிறந்த கலை இந்த தெருக்கூத்து.
ஆமா.
இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்டான ஒரு பாச பந்தத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த தெருக்கூத்து கலை.
தெற்கூத்து.
இந்த கலையை உலகமெல்லாம் ஒளிபரப்ப வேண்டும். உலக மக்கள் இந்த கலையை ரசிக்க வேண்டும். மீண்டும் இந்த மண்ணுடைய கலையை மகத்தான இந்த தெருக்கூத்தை உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தணும் என்பதற்காக தன்னுடைய இரு கரங்களாலேயே விடிய விடிய, ஆனா எத்தனையோ முறை இவரை வந்து ஒரு 5-6 வருடமா நமக்கு பழக்கம். எத்தனையோ யூடியூப் சேனல்காரர் இருக்கிறாங்க, வந்து ஸ்டாண்டை வச்சுட்டு வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு தூங்கிடுவாங்க. ஆனா அண்ணன் செல்வன் அண்ணன் என்ன செய்யறாரு, விடிய விடிய தன்னுடைய இரு கரங்களாலேயே வீடியோ எடுத்து உலகமெல்லாம் ஒளிபரப்பு செய்யறாரு. அப்பேற்பட்ட நமது செல்வம் கிராமிய யூடியூப் சேனல் தெருக்கூத்து வீடியோ அண்ணாராகப்பட்ட செல்வம் அண்ணார் வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த தெருக்கூத்துகளை அதாவது செல்வம் கிராமிய யூடியூப் சேனல்ல உலகமெங்கும் ஒளிபரப்பாகுது. அப்படி எடுத்து ஒளிபரப்பக்கூடியவர் செல்வம் அண்ணா அவர்கள். இந்த சேனலை அனைவரும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தெருக்கூத்து கலைய மக்களுக்காக வந்தது, மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபடுறாரு. அதனால இந்த சேனலை எல்லாரும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த செல்வம் யூடியூப் சேனல். சரி, அப்படியாக இருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
பாரதத்துடைய பாகமாகிய அரவான் கடபலி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமை கூடி அரங்கட்டி செய்திருக்கிறார்.
ஆழ்வாரே, அதாவது எப்படி என்றால், மண்ணால பிறந்தது மகாபாரதம், பெண்ணால பிறந்தது ராமாயணம்.
ஆமா, ராமாயணம்.
இப்படி பெயர் பெற்ற ஒரு மிகப்பெரிய மகாபாரத கதை. அந்த மகாபாரத கதையிலே ஒரு சிறந்த நாடகம் அரவான் கள பலி.
ஆமா
இந்த களத்துக்கு ஏன் அரவான பலி கொடுக்கிறாங்க? அரவான பலி கொடுத்தால் யாருக்கு நன்மை, யாருக்கு தீமை, என்ன காரணம் என்று விளக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடகம் அரவான் களபலி.
ஆமா
இந்த நாடகத்திலே நான் வேடமிட்டு வந்துள்ளேன் என்றால் நான் யார், என் பெயர் என்ன தெரியுமா?
ஆமா, யாரு சுவாமி சொன்னாத்தானே தெரியும்.
வா சொல்றேன். அரியாரி மூலம் என்று யாவரா துதித்தையா அந்த ஆனந்த ரத்தகனா நானே. அந்த நந்த கோபால கண்ணா நானே.
அரிகரி மூலம் என்று, அரிகரி மூலம் என்று எவரோ துதி செய்ய.
ஹரிகரி மூலம் என்றோம் சுவாமி.
ஆழ்வாரே, நான் சொன்னது புரிந்ததா என்ன?
கொஞ்சம் காதல நொழியில சாமி, விளக்கமா சொல்லுங்கள் ஆண்டவனே.
அப்படியா? அரிகரி மூலம் என்று தேவர் மூவர் யாவரும் துதி செய்யும் ஆனந்த சித்தன் நந்தன் முகுந்தன் பரந்தாமன் நந்தநந்தனன் ஹரிகோவிந்தன் நாராயணன் ஸ்ரீமந்த கண்ணன் என்னுடைய பெயர்.
அருகரி மூலம் என்றும் யாவரும் துதி செய்ய உங்க பேர் தான் கண்ணனா?
ஆமாம், மாயக்கண்ணன், கோபாலகிருஷ்ணன், கோபி ஸ்திரீகள் கொஞ்சம் ரமணன்.
சரி, அது ரமணன்.
என் பெயர் தான் ஸ்ரீமந்த கண்ணன்.
கண்ணனை சொல்றியே, ஆனா கண்ணனாக இருந்தாலும் உன் தாய் தந்தையார்?
சரி ஆழ்வாரே, அப்படி ஸ்ரீமந்த கண்ணனாக இருந்தாலும் இந்த உலகத்துல ஒரு குழந்தையாகப்பட்டது பிறந்தால் அதற்கு ஒரு தாய் தந்தை இருக்கணும்.
ஆமா
என்னை 10 மாதம் 300 நாள் 3000 தசை வினாடி அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்து வாடா மகனா வருங்கால இளவரசா என்று என்னை தாளாட்டி சீராட்டி வளர்த்த தாய் தந்தை.
கடவுளே
என்னை பெற்ற என்னுடைய மாதா யார் தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
வா சொல்றேன். என்ன பெற்றதொரு தாயாரோ தாயாரோ அந்த தேவகிய ரோகிணியா ரோகிணியா என்ன வளர்த்ததொரு தந்தையாரோ தந்தையாரோ.
அந்த வசுதேவ மன்னனவா மன்னனவா என்ன பெற்றதாரே தாயாரோ. அந்த தேவகியா நண்பா ரோகிணியா 10 மாதம் தான் சுமந்து, 10 மாதம் தான் சுமந்து பாங்குடனே பெற்ற பாரோ.
சாமி, 10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்த பெற்ற தாய் தந்தையார்?
ஆழ்வாரே, என்னை பெற்ற என் தாயாரோ தேவகி ரோகிணி, என் தந்தையரோ வசுதேவ மன்னன்.
உன் தந்தையார்? கடவுளே, நீ ஒரு கடவுள்.
சரி
தேவகி ரோகிணி வசுதேவ ஒரு மானிட ஜென்மம்.
சரி,
அவங்க அங்கத்தில பிறக்கப்பட்டதுக்கு என்ன காரணம்?
இதோ தேவகி ரோகிணி வசுதேவ மன்னன் ஒரு நாடாளக்கூடிய சாதாரண ஒரு மாநில ஜென்மம்.
மானிட ஜென்மம்.
அவரின் கருவிலே உருவாகி ஒரு குழந்தையாக பிறந்தேன் என்றால்
அவங்க அங்கத்துல பிறப்பதற்கு எதிராச்சும் உனக்கு அர்த்தம் இருக்கணும்.
ஆழ்வாரே, எப்படி தெரியுமா? இந்த உலகத்திலே கண்ணனாக பிறந்து 4 யுகம், கிரீதா திரிதா துபாபர கலியுகம், இந்த 4 யுகத்திலே தச அவதாரம் எடுக்க வேண்டும்.
ஆமா,
தசம் என்றால் என்ன?
சொல்லுங்க.
10 அவதாரம் எடுக்க வேண்டும். இந்த பரந்த உலகத்தை காக்க வேண்டும், பரந்தாமனாக காட்சியளிக்க வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி தெரியுமா? முதல் முதலாக என்ன அவதரித்தேன் தெரியுமா? முதல் முதலாக மச்சமாக அவதரித்தேன்.
எதுக்கு?
மச்சம் என்றால் என்ன?
என்ன நீ?
பில்கண்டை என்று சொல்லக்கூடிய மீன். அந்த மீன் அவதாரம் எதற்கெடுத்தேன் தெரியுமா? அதாவது சோமுகாசுரனாகப்பட்டவன் ரிக்யஜூர் சாம அதர்வன என்று சொல்லப்பட்ட 4 வேதங்களையும் திருடினான். அப்படி திருடிக்கொண்டு கடலுக்கு அடியிலே போய் மறைந்தான்.
திருப்பாக்கடல் நுழைந்தான்.
திருப்பாற்கடலிலே அடியிலே போய் நுழைந்தான். அது மட்டுமல்ல, என் மகனாகப்பட்ட பிரம்மதேவனிடத்திலே எப்படி வரத்தை பெற்றான் தெரியுமா? இரவிலும் பகலிலும் எந்த ஒரு ஜீவராசி உறங்காமல் இருக்கிறதோ அதனால்தான் எனக்கு மடிவு என்ற வரத்தை பெற்றான்.
சரி.
பார்த்தேன், இரவிலும் பகலிலும் தூங்காத ஒரு ஜீவன் எது? மீன் என்று சொல்லக்கூடிய அந்த பில்கண்டை. அப்படி மச்சமாக மீனாக அவதரித்தேன்.
சரி.
சோமுகனை மடித்தேன். 4 வேதங்களையும் மீட்டெடுத்தேன்.
பிரம்மன் எடுத்துக் கொண்டது.
ஆமா, பிரம்மனிடத்திலே ஒப்படைத்தேன். இதுவே என்னுடைய முதல் அவதாரம்.
இரண்டாவது அவதாரம்.
இரண்டாவது என்ன அவதாரம் தெரியுமா? கூர்மமாக அவதரித்தேன்.
கூர்மம் என்றால்
கூர்மம் என்றால் என்ன தெரியுமா? கூர்மம் என்றால் ஆமை. எதற்காக அந்த ஆமை அவதாரம் தெரியுமா?
எதுக்கு
கடவுளாக கண்ணனாக பிறந்து எதற்காக ஆமை அவதாரம்?
எடுத்த?
அந்த ஆமை அவதாரம் அதாவது 4 எப்படி என்றால், அரக்கர்களும் தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து மும்மூர்த்தி தேவர்கள், 8000 ரிஷிமார்கள், 44,000 அரக்கர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தேவ அமிர்தம் கிடைந்தார்கள்.
சரி
அப்படி தேவ அமிர்தம் கிடையும் பொழுது மந்திரகிரி மலையை மத்தாக வைத்தார்கள்.
சரி.
வாசுகி சர்பத்தை அணை கயிறாக புட்டி திருப்பாற்கடலை ஒரு மண்பாண்டமாக உருவாக்கினார். அப்படி உருவாக்கி அந்த அதாவது வாசுகி சர்பத்தை தேவர் ஒருபுறமாகவும் அரக்கர்கள் ஒருபுறமாகவும் நின்று இழுத்து தேவ அமிர்தத்தை கடையும் பொழுது வாசுகி சர்பமாகப்பட்டது தன்னுடைய வலி தாங்காமல் துடித்தது. அப்படி துடிக்கும் பொழுது அமிர்த கலசமாகப்பட்டது கடலிலே சாயத் தொடங்கியது. அந்த திருப்பாற்கடலிலே சாயும் பொழுது
நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வா.
போயிட்டு வாங்க போறோம். திருப்பாற்கடலிலே சாயும் பொழுது பார்த்தேன், இந்த அமிர்தமாகப்பட்டது திருப்பாற்கடலிலே கலந்து விட்டால் தேவர்கள் பட்டப்பாடெல்லாம் வீண்பாடாக போய்விடும். எதற்காக தேவ அமிர்தம்? நரை திரை மூப்பு பிணி என்று சொல்லக்கூடிய எந்த வியாதிகளும் தேவர்களை அண்டக்கூடாது. அப்படி என்று இந்த தேவ அமிர்தம் கடையும் பொழுது அந்த அமிர்த கலசம் சாயும் பொழுது நான் யோசித்தேன், அந்த அமிர்தத்தை காக்க வேண்டும் என்றால் கூர்மமாக ஆமையாக அவதரிக்க வேண்டும். கடலுக்கு அடியிலே சென்று அந்த அமிர்த கலசத்தை இறுக்கி பிடித்தேன். அந்த அமிர்தத்தை எடுத்து கொண்டு வந்து தேவரிடத்திலே ஒப்படைத்தேன். இதுவே என்னுடைய இரண்டாவது கூர்ம அவதாரம்.
மூன்றாவது அவதாரம் என்ன கண்ணா?
ஆழ்வாரே, மூன்றாவது என்ன அவதாரம் தெரியுமா? மூன்றாவது வராகி அவதாரம்.
வராகம் என்றால்
வராகி என்றால் என்ன? பன்றி.
அடியப்பா,
பகவான் ஏன் அதை எடுக்கணும்?
எதுக்காக பண்ணி அவதாரம் எடுத்த?
ஒரு கடவுளாக இருந்து ஒரு பன்றியாக அவதரிக்க காரணம் என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
நரகாசுரனாகப்பட்டவன் ரிக்யத்தூர் சாம அதர்வன் என்று சொல்லப்பட்ட அதாவது 4 வேதம். இந்த 4 வேதம் இருந்தால் தானே உலகத்தை காக்க முடியும் என்று. இந்த உலகத்தை காப்பவள் யார்?
யாரு?
பூமாதேவி. இந்த பூமாதேவி இல்லை என்றால் இந்த பூமியை அழிந்துவிடும். இந்த பூமியை யார் காப்பாற்றுவது என்று பூமியை ஒரு பாய் போல சுருட்டினான். ஒரு கரங்களில பிடித்தான், பூமாதேவியை மறு கரங்களில பிடித்தான். போய் கடலுக்கு அடியிலே நரகத்தாலேயே கோட்டை கட்டினான். நரகத்தால கோட்டை கட்டி அந்த கோட்டையிலே சென்று சிறை வைத்தான் பூமியையும் பூமாதேவியையும். இந்த சிறையை யார் அழிப்பது, இந்த நரத்தை எல்லாம் யார் சாப்பிட்டு இந்த பூமியையும் பூமாதேவியை காப்பாற்றுவது என்று.
நரன் நரன் கிடக்குற அப்படின்னு என்ன?
அப்படியா? நரம் என்றால் ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னுடைய உணவை எடுத்து சாப்பிட்டு விட்டு அது வெளியே ஏற்றுவதுதான் மலம்.
ஓ, மலம்.
ஆமாம்.
சரிங்க.
அந்த மலத்தாலேயே கோட்டை கட்டினான். அப்படி கோட்டை கட்டி அதை யார் சாப்பிடுவது?
எப்படி யாரு போய் உள்ள வந்துட போறாங்க?
அந்த துர்நாற்றத்திற்கு நடுவிலே எந்த தேவராலையும் வர முடியாது என்று தான் என்ற தலைக்கணத்தில் இருந்தான். உடனே பார்த்தேன், வராகியாக பன்றியாக அவதரித்து நரத்தை எல்லாம் சாப்பிட்டேன். அந்த நரகாசுரனை மடித்தேன். பூமியையும் பூமாதேவியையும் மீண்டும் சிறை மீட்டு கொண்டு வந்து சேர்த்தேன். இதுவே மூன்றாவது அவதாரம், வராகி அவதாரம்.
நாலாவது அவதாரம்,
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
ஐயோ, அதுக்கு எதுக்கு சாமி?
அதாவது இரணியனாகப்பட்டவை தான் என்ற தலைக்கணத்திலே இருந்தான். இந்த உலகத்துல என்னை யாரும் அழிக்க முடியாது அப்படி என்ற தலைக்கணத்துல இருந்து அவனை அழிப்பதற்காகவே இந்த நான்காவது நரசிம்ம அவதாரம் எடுத்தேன். அப்படி நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை அடித்தேன். இதுவே நான் எடுக்கக்கூடிய நான்காவது அவதாரம்.
அஞ்சாவது.
ஐந்தாவது பாமனுக்குள்ள பிராமண அவதாரம் எடுத்தேன். ஆறாவது என்ன அவதாரம் தெரியுமா? ஆறாவது பரசுராம அவதாரம்.
ஏய் சைலண்ட்.
ஏழாவது ராம அவதாரம். எட்டாவது எட்டி வைத்த வீடெல்லாம் குட்டி சவுரா போயிருன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இந்த கண்ணன் எட்டி வைத்த இடமெல்லாம் ஏராளமான செல்வ செழிப்போடு இருக்கும். அப்படி எட்டாவதாக ஸ்ரீமந்த கண்ணனாக பிறந்தேன். அப்படி எட்டாம் போர் பிறந்து தாயோடு பிறந்த தாய்மாமனை மடித்தேன். ஒன்பதாவதாக பலராமனாக அவதரித்தேன். பத்தாவது என்ன அவதாரம் தெரியுமா? பத்தாவது இந்த 9 அவதாரங்களும் கிரிதா திரிதா துபாபரம் 3 யுகத்திலே முடித்து விட்டேன். நான்காவது யுகம் என்ன தெரியுமா? கலியுகம்.
ஆமா
அந்த கலியுகம் என்றால் கடவுள் எல்லாம் இருக்க மாட்டாங்க. கடவுள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? ஒரு கல்லென்று வைத்து அதை அதாவது சரியா பூஜித்தா பூஜை புனஸ்காரம் கொடுத்து மாலை போட்டு கும்பிட்டா அது கடவுள். கல்லுன்னு நினைச்சு இப்படி தள்ளி விட்டா அது கல்லு. அப்படி இந்த கலியுகத்துல என்ன நடக்கும் தெரியுமா? பொய் பொறாமை சூது வஞ்சகம்.
ஆமா,
பொய் பொறாமை சூது வஞ்சகம் போட்டி, ஒருவர் மேல ஒருவர் போட்டியிடுவது. ஆனா அவன் அந்த மாதிரி இருக்கிறான், அவனை விட நாம ஒரு படி மேல போகணும். அதுக்கு என்ன செய்யணும்? நல்லா உழைக்கணும். அடுத்தவர் மேல போட்டி பொறாம வச்சா உழைச்சா அது வந்து எதுக்கு ஒட்டாது. அந்த மாதிரி இந்த கலியுகத்துல போட்டி பொறாம, அதாவது தகாத உறவு. எப்படி நீ உங்க மாமியா கிட்ட பேசிட்டு இருக்கிறிய அதே மாதிரிதான்.
ஆமா
அப்படி தகாத உறவு வைத்துக் கொள்வது. அதனால கடவுள் என்று இந்த கலியுகத்துல யாருக்கும் கண்ணுக்கு தெரியாது.
ஆமா
கல்லென்று எடுத்து வைத்து கடவுளாக உச்சித்தால் அது கடவுள்.
ஆமா.
அப்படி கல்கியாக கல்லாக கச்சலியாக நான் அவதரித்தேன். கல்கி அவதாரம் 10வது கலியுகத்துல.
கலியுகத்துல கல்வி அவதாரம்
ஆமாம்.
என்னைக்கு அதர்மம் தலை தூக்குகிறது.
எடுத்து
அதாவது இந்த அதர்மம் தலை தூக்கி தர்மம் அழிந்து காணப்படுகிறது.
ஆடுகிறது.
அதனால இந்த அதர்மத்தை காக்க அழிக்கணும்.
அதர்மத்தை அழிக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும்.
அதற்காகவே கல்கியாக நான் அவதரித்தேன். இருந்தாலும் இந்த கண்ணனாக அவதரித்ததுக்கு இதெல்லாம் ஒரு காரணம்.
என்ன என்ன?
மற்றொரு காரணம் இருக்கிறது. எப்படி தெரியுமா? அதாவது யார் என் அத்தை மக்களாகப்பட்ட பாண்டுராஜ மன்னனுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்த ஐவர் பஞ்ச பாண்டவர்கள். அந்த ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கும் அன்றைய தினம் அதாவது ஏராளமான சோதனைகள் நடந்தது. அப்பொழுது என் அத்தையாகப்பட்டவர் கேட்டார், யார்? குந்தமாதேவி. கண்ணா, நீ வயதிலே சிறியவன், வயதிலே சிறியவன், அறிவிலே அனைவரை உடையவன் பெரியவன், அதனால உன்னிடம் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன் என்று சொன்னார். அத்தையே, என்ன வார்த்தை வேண்டுமானாலும் கேளுங்கள், உங்களுக்கு அத்தை என்பவர் அன்னைக்கு சமம் என்று என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது என் அத்தையாகப்பட்டவர் சொன்னார், கண்ணா, அதாவது கௌரவர்களோ சரியாக 100 பேர் இருக்கிறாங்க, என் மக்களோ பாண்டவர்கள் 5 பேரு. அந்த 100 பேரிடம் என் மக்கள் ஐவர் போட்டியிட்டு எப்படி வெல்ல முடியும்?
ஆ ஆமா.
அதனால எனக்கு ஒரு சத்தியம் வேண்டும் என்று கேட்டார்.
ஆ
அத்தையே, என்ன சத்தியம் என்று கேட்கும் பொழுது, கண்ணா, ஒரு உள்ளங்கையிலே நெல்லிக்கனியை வைத்தால் எப்படி விழாம தாங்கி பிடிக்கிறியோ, கருவுக்குள் இருக்கும் ஒரு சிசுவை போலவும் கல்லுக்கு அடியிலே இருக்கக்கூடிய தேரையை போலவும் இதையெல்லாம் உன்னுடைய கிருபையால எப்படி காத்து வருகிறையோ அதுபோல என் மக்கள் ஐவரையும் காக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு என்று கேட்டார்.
ஆ கோமாளி செவனு. ஓ
உடனே நானும் சத்தியம் செய்தேன். அத்தையே, இந்த ஆகாயம் சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, சந்திரன் சூரியன் சாட்சியாக, இந்த கண்ணன் மீது ஆணையாக ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் என் உள்ளங்கனி நெல்லிக்கனி போல காத்து வருகிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
அந்த சத்தியத்தின் பிரகாரம் பாண்டவர்களுக்கு எந்த இடத்தில் எப்பேற்பட்ட சோதனை நடந்தாலும் அந்த சோதனையை நான் சென்று பார்த்து அவர்களை காப்பதே என்னுடைய கடமை.
கடுமை
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா?
இன்று
ஆ
அதாவது சூதுனால் பகடையாடினார்கள்.
ஆ
அண்ணன் தம்பியோடு சாதாரண விளையாட்டு என்று தெரியாமல், சூது என்று தெரியாமல் விளையாட்டாக சூதுனால் பகடையாடி நாடு நகரம் நவநீத செங்கல் உப்பு சட்டி வரையோடு முதல் அனைத்தையும் தோல்வியுற்றார்கள்.
ஆ
தோல்வியுற்று 12 வருடம் கானகம், ஓர் வருடம் ஐக்கியாவாசம் சென்று வந்தால் நாடு தருகிறேன் என்று சொன்னான். அப்படி எத்தனையோ சோதனை எல்லாம் தாண்டி மீண்டும் போய் அந்த யார் துரியனிடத்திலே மாமனாகப்பட்ட குடும்ப வீட்டு குத்து விளக்கு தாயோடு பிறந்த தாய் மாமன் நீங்களே சென்று கேளுங்கள் என்று சொன்னான். நான் சென்று நாடு கேட்கும் பொழுது ஒரு கைப்பிடி மண் அல்ல, இந்த பூமியில குண்டூசியை நட்டு வைத்து அது மீது மண்ணள்ளி போட்டா எவ்வளவு பிடிக்குமோ அந்த மண்ணு கூட தரமாட்டேன், இதை போய் அந்த பாவியாகப்பட்ட பாண்டவரிடத்துல சொல்லு அப்படி என்று சொன்னான். உடனே அதாவது அகிம்சை வழியில போனா நாம் அவனிடத்துல நாடு வாங்க முடியாது, அதனால என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். எடுப்போம் யுத்தத்தை, தொடுப்போம் போர்க்களத்தில். அவர்களை போர்க்களத்திலே சந்தித்து 10 8 நாள் 18 நாள் யுத்தம் வைத்துக் கொள்ளலாம். வெற்றியோ தோல்வியோ வீரனுக்கு அழகு. இந்த 18 நாள் யுத்தத்தில் யார் ஜெயம் பெறுகிறார்களோ அவர்களுக்கே இந்த நாடு, இல்லை என்றால் மீண்டும் போய் காடே ஆளலாம் என்று நான் சொன்னேன். மாமனுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை என்று ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் எப்பொழுது போரை ஆரம்பிக்கலாம் என்று கேட்கும் பொழுது நாளை விடிந்தால் போர்க்களத்திலே சந்திக்கலாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டோம். ஆனா போர்க்களத்தை துவக்க வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு, இந்த போரிலே ஜெயம் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாம பாண்டவர்கள் அல்லாடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நடுவீட்டு குத்துவிளக்காக இந்த தாய்மாமன் என்று ஆறுதலாக அவர்களை காக்க வேண்டும். உடனே புறப்பட போகலாம். எங்க தெரியுமா செல்ல வேண்டும்? அதாவது நேற்றைய தினம் பாண்டவர்களிலே ஐவர் பஞ்ச பாண்டவர்களிலே சாஸ்திரத்தை கற்றவன் யார்? சகாதேவன். அந்த சகாதேவனை அழைத்து கேட்டேன், சகாதேவா, நாளை யுத்தத்தில் ஜெயம் பெற வேண்டும் என்றால் என்ன செய்வது?
ஆ
இதற்கு அதாவது பரிகாரம் என்று ஒன்று இருக்கும், என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது, மாமா, அதாவது யாருக்கும் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாம நான் இந்த சாஸ்திரத்தை சகலருக்கும் அதாவது உபயோகப்படும்படி நான் நியாயமான முறையில சொல்றேன் என்று சொல்லி, மாமா, தாய்ப்பால் உண்ணாதவனாய் இருக்கணும், தாய்க்கு தலைமகனா ஒரு மகனாய் இருக்கணும், அவன் நாடாளக்கூடிய மன்னனாய் இருக்கக்கூடாது, காடாளக்கூடிய மன்னனாய் இருக்கணும், அதாவது 1008 எதிரோமம் படைத்தவனாய் இருக்கணும்.
ஆமா. ஆ யாரா யாரான ஒருத்தர் வெளியே வாங்க. ஆ ஆமா ஆ ஆமா.
என் உன் கணவனாகப்பட்டவன் போல முன்னழகு பின்னழகு 32 அழகு படைத்தவனா இருக்கணும்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட ஒரு ஆண் அழகனை வெட்டி வனத்திலே இருக்கக்கூடிய வனபத்திரகாளி கோயிலுக்கு பலியிட்டு அதிலே வரக்கூடிய உதிரத்தை எடுத்து நம்முடைய ஆயுதத்துக்கெல்லாம் அதாவது பொட்டு வைத்தால் இந்த பாண்டவர்கள் ஜெயம் பெறலாம் என்று சொன்னான்.
ஆ
உடனே அப்பேற்பட்ட எதிரோமம் படைத்தவன் ஒரு வீர தீர புஜபல பராக்கிரம் படைத்தவன் எங்கிருக்கிறான் என்று கேட்கும் பொழுது, மாமா, உனக்கு தெரியாது ஒன்றுமில்ல, அன்றைய தினம் நாகலோகத்தை ஆளக்கூடிய நாகக்கண்ணிக்கும் இந்த அர்ஜுனனுக்கும் பிறந்த நல்லறவான் இந்த ஆயனுடைய கதையை அனைத்தையும் கேட்டவன் அவன்தான்.
ஆ
உங்களுக்கு பயந்து அதாவது எங்க உபலாய மலையில இருக்கிறான். நாகமலைக்கு ஒரு கால், தோகமலைக்கு ஒரு கால், நடுவிலே உபலாய மலை. அவனுடைய நீ வைத்திருக்கக்கூடிய கண்மறைவா கத்தி எடுத்துக்கொண்டு போய் ரெண்டு மலைக்கும் காலை வைத்து எப்பொழுது கண்ணன் இந்த வழியா வருவான், அவனை பலி தீர்க்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறான். அவனை அழைத்து வந்து பலியிட்டால் இந்த போரிலே ஜெயம் பெறலாம் என்று நேற்றைய தினம் சாஸ்திரத்திலே சகாதேவன் எடுத்துரைத்தான்.
ஆ
அதன் பிரகாரம் இன்றைய தினம் நாகலோகத்திற்கு சென்று
அதை அறிந்தான் யாரு?
ஆ
வஞ்சகன்
துரியன்.
துரியோதனன்.
அதனால சூழ்ச்சிகரமாக சகாதேவனிடத்திலே சாஸ்திரத்தை பார்த்து சூழ்ச்சிகரமாக எங்க துரியனாகப்பட்டவன்
ஆ
உபலாய வழக்கை சென்று
உபலாய மலைக்கு சென்றிருக்கிறான். அவன் செல்வதற்கு முன்பதாக நாம் சென்று அரவானை சந்தித்து நாகக்கண்ணியை அழைத்து சென்று கொண்டு வந்து பலியிட வேண்டும்.
ஓ, நம்ம கையில.
அப்படி பலியிட்டால் பாண்டவர்கள் பக்கம் ஜெயம். அதனால இப்பொழுது எங்க செல்ல வேண்டும்? நாகலோகம் செல்ல வேண்டும். என்னுடைய தங்கையாகப்பட்ட நாகக்கண்ணியை பார்க்க வேண்டும். புறப்பட போகலாம்.